கோவை. வலைப்பதிவுகளை கலைப்பதிவுகளாக மாற்றும். நிறைய பேர் கலைப்பதிவுகள் தான் போட்டுட்டு இருக்காங்க, அதை வலைப்பதிவா நம்ம மாத்திட்டு இருக்கோம். கடைசி வரிசையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பதிவர்கள் அடுத்து கவிதை வாசிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பிளாக்ல வந்து முதியோரை பற்றி நிறைய எழுதியிருக்கேன் நான். இன்னைக்கு கவிதையும் முதியோரை பற்றி தான் நான் எழுதி. என்னன்னா, கவிதையின் தலைப்பு எனக்கு எண்பத்தி இரண்டு உனக்கு எழுபத்தி ஆறு. கவிதை. ஆட்டோக்காரரின் துணையோடு உன் கைப்பிடித்து இறங்கி ஆஸ்பத்திரியின் நாற்காலியில் அமர வைக்கும் போது காலையில் வீட்டில் கேட்ட குரல்கள் ஞாபகத்தில். இதுங்கெல்லாம் வாழலைன்னு யார் அழுதான்? சீட்டு எடுத்துவிட்டு திரும்பினால் நாற்காலிகள் நிரம்பி இருந்தன. ஒரு சுவற்றில் சாய்ந்து நின்று உன்னையே பார்த்து கொண்டிருந்தேன். இள வயதில் உன் சேலை முந்தானை என் கையில், ஆனாலும் பம்பரமாய் நீ. நடு வயதில் உன் சேலை முந்தானை என் பிள்ளைகளின் கையில், அப்போதும் பம்பரமாய் நீ. மத்தியம வயதில் உன் சேலை முந்தானை உன் இடுப்பில் சொருகப்பட்டு அதில் உன் பேரப்பிள்ளை, அப்போதும் முடியாமல் பம்பரமாய் நீ. வயது போன காலத்தில் உன் சேலை முந்தானை மீண்டும் என் கைகளில். உன் கை எலும்புகள் முறுக்கிய நிலையில் உன் சேலையே நானாகி போனேன். இப்போது பம்பரம் நீ இல்லை, நான் தான் உன்னை சுற்றி பம்பரமாய். எத்தனையோ இரவுகளை பார்த்து விட்டோம், கடந்தும் விட்டோம், சேர்ந்து சிரித்திருக்கிறோம், சண்டையிட்டிருக்கிறோம், அழுதும் கூட இருக்கிறோம். ஆனால் இப்போது நோயின் அழுத்தம் தாங்காமல் உன் சாவை நீ உறக்க அழைக்கும் இப்போதைய இரவின் குரலை மட்டும் தாங்க முடியவில்லை அன்பே. நான் மரித்து நீ உலகில், நீ மரித்து நான் உலகில். யோசித்து பார்க்கிறேன், இரண்டில் எது சரியென்று. இரண்டுமே சரியில்லை. இருவரும் மரித்து நம் உலகில் நாம் எப்போதும் போல் ஒன்றாகவே.
மிகவும் கனமான கவிதை ஒன்றை வாசித்து சென்றிருக்கிற அகிலா அவர்கள்.